இந்த லக்கணம் மாறும்போது, இந்த நட்சத்திர புள்ளிகள் மாறும்போது ஒரு மனிதனையுடைய வாழ்க்கை மாறும் அல்லது மாறாது ஒரு நிகழ்வு ஏற்படுத்துதா அப்படிங்கிறது நிறைய கேள்விப்படுது. குதிரமூர்த்திங்கிறவர் வந்து இதுமாரி அட்சய லக்கண பத்ததிங்கிற ஜோதிடத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. இவர் லக்கணம் வளருது, இவர் வந்து இது எப்படி லக்கணங்கிறது ஜென்ம லக்கணங்கிறது ஒன்று தான், இது வளரவே வளராது, இது நடக்கவே நடக்காது, இது வந்து அப்படியே வந்து அதை விட்டு நீங்கள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க. அப்போ இன்னொருத்தர் தாழ்வு தாழ்வுபடுத்துறீங்கன்னா அவர் தான் ஜெயிச்சுக்கிட்டே போவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இன்னும் கீழே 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 தான் போவீங்க. உங்களின் பொறாமை என்னின் வெற்றி. ரோடுன்னு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உதாரணம் நட்சத்திரம்னு வச்சுங்களேன். அந்த ரோட்டு மேலே ஒரு காரோ ஒரு பைக்கோ பயணிக்கிறீங்கல்ல, அது கிரகம் சந்தோஷம் பயணிக்குதா? பயணிக்குது. கார் மேலே ஒருத்தர் பயணிக்கிறார் பாருங்க, சந்தோஷமாக அப்பாடா கால் நீட்டி போட்டு பயணிக்காத பாருங்கள், அவர் தான் யார் அப்படின்னா பாவகம், அவர் தான் ஜாதகர். அனைவருக்கும் வணக்கம். அட்சய லக்கண பத்ததி ஜோதிடத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான நிறைய தேடலில் இருக்கிறோம். கண்டிப்பாக இதில் வந்து ஒரு சில புதிய வித்தியாசமான கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசை. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த லக்கணம் மாறும்போது, இந்த நட்சத்திர புள்ளிகள் மாறும்போது ஒரு மனிதனையுடைய வாழ்க்கை மாறும் அல்லது மாறாது ஒரு நிகழ்வு ஏற்படுத்துதா அப்படிங்கிறது நிறைய கேள்வி பதில். இப்போ கடக லக்கணம் ஏஎல்பியாக போகுது. அது ஒரு வயசாக இருக்கலாம், ரெண்டு வயசாக இருக்கலாம், பத்து வயசாக இருக்கலாம், இருபது வயசாக இருக்கலாம், ஐம்பது வயசாக கூட ALP லக்கணம் கடக லக்கணம் போகுது. இந்த கடக லக்கணம் போகும்போது புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், அடுத்து பூச நட்சத்திரம். சார் பூ புனர்பூச நட்சத்திரம் இங்கிட்டு ஒரு பெரிய கோடு இருக்குது, பூச நட்சத்திரம் வரும்போது கோடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இந்த நினைவுகளை வந்து நிறைய இடத்துல வச்சுருக்கோம். எப்படி வச்சுருக்கோம் அப்படின்னா, உதாரணத்திற்கு வந்து நீங்கள் அன்றைக்கி எனக்கு செஞ்சீங்கல்ல, எனக்கு நீங்கள் அன்றைக்கி செய்யலை இல்லை அப்படின்னு வச்சுருக்கோம். இந்த பூச நட்சத்திரம் வரும்போது இந்த மூளையோட செல்களோட அமைப்பு எப்படி மாறும் அப்படின்னா, நான் அது ஒரு படமாக நான் வந்து உங்கள் ஃபோட்டோவில் இந்த வீடியோவில் காமிக்க சொல்கிறேன். இப்படி இந்த செல்கள் இப்படியே ஆரம்பிக்கும், மறுபடியும் ரிட்டர்ன் வந்துடும், மறுபடியும் ரிவைஸ் போவோம். அது வட்டம் மாதிரி தெரியும், ஆனால் வட்டம் இல்லை, அது முழுமையான வட்டம் அல்ல. ஆனால் அதை பார்த்தா பிரம்மாண்டமாக இருக்கும். வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒன்றுமே இருக்காது, ஒன்று உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா நிறைய நிகழ்வுகள் புரியும்ல. அதுமாரி புரியாத புதிராக இருக்கும் இந்த பூச நட்சத்திரம். இந்த பூச நட்சத்திரம் கடந்து போகும்போதெல்லாம் பழைய நினைவுகளை வந்து எடுத்து எடுத்து கொடுக்கும். நீங்கள் அன்றைக்கி எனக்கு செய்யவே இல்லை, இல்லை நீ அன்றைக்கி எனக்கு செஞ்சீங்கல்ல, நல்லதும் செய்யும் கெட்டதும் செய்யும். இந்த பூச நட்சத்திரம் போகும்போது பழைய நினைவுகள் எடுத்துகிட்டு வந்துட்டு அது குதர்க்கமாக எப்படி எப்படி என்ன பண்ணும், குதர்க்கமாக என்ன பண்ணும், அந்த முடிவுகளை என்ன பண்ணும், கேள்வி கேட்கும்.
அந்த நினைவுகள் வந்து நல்ல நிகழ்வுகளாக இருக்குது. என்ன தகவலாக சொல்லலாம். எப்படி எனக்கு எனக்கு அன்றைக்கி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் எனக்கு உதவி செஞ்சுருந்தீங்கன்னா, சார் எனக்கு அன்றைக்கி ஒரு எனக்கு சிபாரிசு லெட்டர் ஒன்று கொடுத்துருந்தீங்கன்னா அந்த வேலை நடந்திருக்குங்க. இன்றைக்கி நான் ரொம்ப நல்லாவும் இருக்கேன், நான் கஷ்டப்படுறேன், எப்படி வேணாலும் இருக்கட்டும். அந்த நிகழ்வு நடந்தது, நீங்கள் வெற்றியோ தோல்வியோ இந்த விஷயமே கிடையாது. நீங்கள் ஜெயிச்சிருந்தாலும் அதை சொல்வீங்க, தோற்றுருந்தாலும் அதை சொல்வீங்க. யார் அந்த ஆப்போசிட்டில் உள்ள மனிதர்கள்ட்ட. அதை விட்டு இதே கணவன் மனைவியாக இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த புனர்பூச நட்சத்திரத்துலேருந்து பூச நட்சத்திரம் நகரும்போது இந்த மூளையோட செல்கள் அந்த நிகழ்வுகள் அப்படி தான் படிஞ்சிருக்கும். அந்த அந்த பரிணாம வளர்ச்சி என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த நேரத்தில் வந்து என்ன பண்ணும், ஒரு நிகழ்வுகளை எடுத்து காமிக்கும். இருபது வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம் கற்பனை கெட்டாத கற்பனைகள் இந்த பூச நட்சத்திரம் வரும். இந்த பூச நட்சத்திரம் போகக்கூடிய நாலு வருஷ காலம் ஏதாச்சும் ஒன்று சொல்கிறது, திரும்ப திரும்ப சொல்கிறது, மறுபடியும் மறுபடியும் பேசுகிறது. நீங்கள் சார் என்ன சார் நாலு வருஷம் அஞ்சு மாதம் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, ALP லக்கணம் அவ்வளோதானே. இப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, உதாரணத்திற்கு இந்த மூளையோட செல்கள் எப்படி ஒரு மனிதனை ஆட்டி படைக்கும். இப்போ வந்து ஒரு மனிதன் என்ன பண்ணுறது, கோபம், பொறாமை, வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, இப்படி நிறைய எண்ணங்கள் நம்ம மனதில் இருக்கும். மூளையில் இருக்கா? கோபம் ஒன்றும் வரல. ஆனால் என்னென்னா, இது எனக்கு பிடிக்கல, இது எனக்கு நடக்கலைன்னு என்ன பண்ணும், கோபம் வரும். உதாரணத்திற்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நடந்துச்சுன்னா அது சந்தோஷம், எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்கலைன்னா அது வந்து சங்கடம். இது தொட்டு தான் கோபம் வருது. அது இது கோபம் வரும்போது அந்த நிகழ்வு மட்டும் ஈஸியாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். நல்லா கேட்டுங்க, இந்த நிகழ்வு உங்களுக்கு கோவப்பட்டா இல்லை கோவப்படலைன்னா இந்த நிகழ்வு உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். நம்ம செய்கிற செயலை விட ஆப்போசிட்டில் செய்கிற செயல், யாரோ ஒருத்தர் பிடிச்சிருக்கலாம், பிடிக்காமல் இருக்கலாம். அவர் பிடிச்சிருக்கும் பொறாமப்படலாம், பிடிக்காத யாரும் கூட தெரியாது, நீங்கள் யாரும் கூட தெரியாது, அவரை பார்த்து பொறாமப்படுவீங்க. இவர் மட்டும் எப்படி பேசுகிறாரு, இவர் மட்டும் எப்படி சிரிக்கிறார், இவர் மட்டும் எப்படி இருக்கார் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பொறாமப்படக்கூடிய குணங்கள். பொறாமைங்கிறது எல்லாருக்கும் இருக்குங்க, மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே இருக்கும். இதை பொறாமை இல்லைன்னாலாம் சொல்ல முடியாது. இதுக்கு உதாரணம் சொல்ல முடியும். இப்போ என்னுடைய அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம், ALP ஜோதிடம், உதாரணமாக வந்து லக்கணம் வளரும், வயது வளரும், வயது வளர வளர லக்கணம் வளரும் அப்படின்னு சொல்லியாச்சா. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, லக்கணம் நகரும்போது நம்மளுடைய குணங்கள். நேற்று வரைக்கும் எங்கள் அப்பா ரொம்ப நல்லவருங்க, இன்றைக்கி எங்கள் அப்பா என்னை திட்டுறாருங்க. நேற்று வரைக்கும் எங்கள் அப்பா வந்து, அதான் சொல்லல, இந்த ரிஷப லக்கணம் போகும்போது பா எங்கள் அப்பா மாரியே இல்லைங்க. அதே மிதுன லக்கணம் வரும்போது எப்படி எங்கள் அப்பாவே எனக்கு எதிரியாக மாறுவார், ஏய் என்னடா அப்படிம்பார். நான் அடிக்கடி சொல்லக்கூடிய உதாரணம் ஏன்னா, இதெல்லாம் நாங்கள் பார்த்து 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 இந்த லக்கணம் மாறும்போது அடிப்படையான குணங்களே மாறுது. இதே கடக லக்கணம் வரும்போது ஆறுக்கும் ஒன்பது கூடியவர் யார் அப்படின்னா அப்பாவை வருவார். அப்போ என்ன பண்ணுவார், எதிரியாக மாறுவார், அப்பாவே எதிரியாக மாறுவார் கடக லக்கணத்துக்கு. இப்போ என்ன நடக்குது, இந்த மூளையோட செயல்பாடு பொறாமங்கிற ஒரு எண்ணம் ஒருத்தரை பதிவு பண்ணுது. அவர் பிடிச்சிருக்கலாம், பிடிக்காம இருக்கலாம். பிடிச்சிருந்தும் பதிவு பண்ணுவாங்க, பிடிக்காமலையும் பதிவு பண்ணுவாங்க. அப்போ ஒருவர் இப்போ என்னுடைய பொறாமை இப்போ ஒருத்தருக்கு வெற்றியாக மாறுதா? யாரோ ஒருத்தருடைய பொறாமை எனக்கு வெற்றியாக மாறுதா? இந்த பூச நட்சத்திரம் முடிஞ்சு ஆயில்யம் வரும்போது அதுக்கு வேறு நிலை. இந்த பொறாமைங்கிறது தயவு செய்து இந்த நேரத்தில் அதிகமாக வெளிப்படுமா வெளிப்படும். தயவு செய்து நீங்கள் யாரை பார்த்து பொறாமை போடுறீங்களோ அவர்கள் இன்னும் வெற்றி பெறுவார்கள். முடிஞ்சால் வாழ்த்துங்க.
முடிஞ்ச அளவு வாழத்தலைன்னா கண்ணை மூடிட்டு பேசாமல் இருந்துருங்க. சப்போஸ் சனி பகவான் நல்லா இருக்குது சார், இப்போ இப்போ வந்து பூச நட்சத்திரம் வந்து Kadagam த்துக்கு ஆறு எட்டு பத்தில் இல்லை சார் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சோண்டு என்ன பண்ணுவோம், புரிஞ்சு பேசுவாங்க, அவ்வளோதான். சப்போஸ் ஆறுல எட்டுலேயே இந்த பூச நட்சத்திரத்துக்கு எட்டில் சனி இருந்துச்சுன்னா, கடகலக்கணத்து எட்டில் சனி, Kumbam த்தில் சனி இருந்துச்சுன்னாலோ, இல்லை Dhanusu ஓட வீட்டில் சனி பகவான் இருந்தாலா கண்டிப்பாக இந்த குதர்க்கம் இருக்குமானா இருக்கும் தான். இந்த பத்து வருட காலம், அது குறிப்பாக இந்த நாலு வருட காலம், நாலு வருடம் அஞ்சு மாதம் பத்து நாள் காலம் ஜாதகருக்கு போராட்டத்தை கொடுக்குமா கொடுக்கும் தான். இந்த நினைவுகளும் அந்த மூளையில் இருக்கக்கூடிய செல்களுடைய அமைப்புகளும் அந்த எவ்வளோ அழகாக ஒரு நட்சத்திரம் போகும்போது மாறுமானா மாறும் தான். இப்படி தான் உங்கள் நிலைகள் புரியணும், புரிய வைக்கணும். இந்த கண்டிப்பாக வந்து இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிட நண்பர்களும் சரி ஜோதிடர்களும் சரி, இது அவங்களுக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அட்சயலக்கண பத்ததி முதல் தடையாக பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் வந்து இது புரிதல் வரணும். வயதுக்கேற்ப லக்கணம் மாறும், லக்கணம் வளரும் அப்படிங்கிறத நான் மறுபடியும் திரும்ப திரும்ப அந்த இடத்துல சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலையும் மாறணும். எப்படி லக்கணம் மாறுதோ உங்கள் வாழ்க்கையும் மாறணும். சந்தோஷமாக ஒவ்வொருத்தருடைய வீட்லேயும் சந்தோஷமும் நிம்மதியும் நல்லா இருக்கணும். ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.